பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இது அந்த அருமையான வேலையை நீர் முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொண்டு ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். பரிசுத்த ஆவியானவரே, இந்த இலவச நற்செய்தி பணியை நீர் முற்றிலுமாய் தொடங்கி ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகின்றீர். இன்றைக்கும் உம்முடைய இரக்கமும் உம்முடைய கற்றுக் கொடுத்தலும் எங்களோடு என்றென்றைக்கும் இருப்பதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நண்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் இன்றைக்கும் மகிழ்ச்சியாக காணப்படுவோம். ஆண்டவருடைய இறைவார்த்தையிலே நாம் மகிழ்ச்சி அடைய கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இறைவார்த்தைகளிலே பல இடங்களிலே அந்த மகிழ்ச்சியை குறித்து பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகின்றார். இன்றைக்கும் நாம் இதை மனதில் கொண்டு இன்றைக்கு நாம் சிந்தனைக்காக எடுத்துக்கொள்வது சோதோம் கொமோராவை பற்றி ஒரு காரியம் நாம் அறிந்திருக்கின்றோம். அதிலே அபிரகாம் பல முறை ஆண்டவரிடம் ஜெபிக்கின்றார். அந்த இடத்தை அழிக்கப் போகிறேன் என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுது என்ன நடந்தது என்று சொல்லி நாம் சற்று அந்த ஆண்டவருடைய திட்டத்தை நாம் பார்க்கும் பொழுது, அநேகர் இருந்தாலும் அதிலே மீட்கப்பட்டவர்கள் எத்தனை பேர் என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு 3 பேரை மட்டும்தான் நாம் பார்க்கிறோம். இவ்வண்ணமாக அன்றைக்கும் அபிரகாமுக்கு அந்த நற்செய்தி அறிவிக்கப்பட்ட பொழுது அதிலே நம்பிக்கை கொண்டவர்கள் 3 பேராக இருக்கிறார்கள் என்பதை நாம் சற்று ஆழமாக புரிந்து கொள்ள முடியும். வண்ணமாக இன்றைக்கும் நாம் இதை தியானத்திற்காக எடுத்துக்கொண்டு இன்றைய இறைவார்த்தை பகுதிக்குள் நாம் கடந்து செல்லுவோம். விடுதலை பயணம் 3வது அதிகாரம் 18வது இறைவார்த்தை. நீ அவர்களிடம் சொல்வதை கேட்ப நீயும் இஸ்ரேல் பெரியோர்களும் எகிப்திய மன்னனிடம் சொல்லுங்கள். அவனை நோக்கி, எபிரேய கடவுளாகிய ஆண்டவர் எங்களை சந்தித்தார். இப்போது நாங்கள் பாலை நிலத்தில் 3 நாள் வழிப்பயணம் போக இசைவுதாரும். ஏனெனில் எங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு பலி செலுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலும் நாம் இதை புரிந்து கொள்ளும்படிக்காக நாம் இந்த இறை வார்த்தையை சற்று ஆழமாக தியானிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மக்கள் ஏன் அந்த எருசலேம் நகரை பாழடைய வைத்தார்கள் என்பதை குறித்தும், அந்த ஏரோதிடமிருந்தும் பிலாத்திடமிருந்தும் ஆண்டவர் முந்தின நல்நிலைக்கு திரும்ப கொணர வேண்டும் என்பதை குறித்தும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த இறைவார்த்தையை அடிப்படையாக கொண்டுதான் அந்த காரியம் அவர்களுக்கு சொல்லப்பட்டது. என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அவர்கள் 3 நாள் வழிப்பயணம் செய்து பாலை நில வழியாக சென்று அந்த பயணத்தை 3 நாளிலே செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த ஆண்டவருக்கு பலி செலுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் தீர்மானித்திருந்தார். அந்த எகிப்து நாட்டிலே இருந்த பொழுது ஆண்டவர் இப்படியாக ஒரு ஆசீர்வாதத்தை இந்த பலியை செலுத்தினால் அந்த பலியின் நிமித்தமாக அவர்களை ஆசீர்வதிக்கப் போவதாகவும் அவர்களை விடுவிக்கப் போவதாகவும் அந்த பார்வோன் மன்னனிடம் சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் திட்டமும் தெளிவுமாக கற்றுக் கொடுத்தார். ஆனாலும் அந்த 3 நாள் பயணம் அவர்களால் செய்ய முடியாவிட்டாலும் இந்த இடத்தை, அந்த நகரை வந்து அடைந்தார்கள் என்று சொல்லி நாம் சற்று ஆழமாக சிந்திக்கும் பொழுது, இதோ அந்த கோத்திரங்கள் எல்லாம் பிரிக்கப்பட்டு எல்லோருக்கும் அது சுதந்திரமாக்கப்பட்டது. ஆனால் அந்த எப்ராமின் கோத்திரத்தார் மட்டும் அந்த ஆண்டவர் குறிக்கப்பட்ட அந்த இடத்திற்கு வரவில்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் பங்கிட்டு கொண்ட பொழுது அந்த நகர் என்னவாயிற்று என்று சொன்னால் அது பொதுவிடமாக, காவல் இடமாக அது கைமாறிவிட்டது. இவ்வண்ணமாக அது காவல் இடத்திலே, அது பாதுகாக்கும் இடத்திலே, அது ஆண்டவருக்கு சொந்தமான இடமாக அது மாறிவிட்டது. இவ்வண்ணமாக அந்த காரியத்திலே சற்று ஆழமாக சிந்தித்து பார்க்கும் பொழுது அந்த மக்கப்பெயர் வந்து அந்த மக்களுக்கு உரிமையாக்கி கொடுக்கின்றார். எல்லோரும் பலி செலுத்தி விட்டார்கள். ஆனாலும் இவர்கள் வந்து அந்த கடவுளுக்கு பலி செலுத்த வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய திட்டமும் திருவுளவுமாக இருந்தது. அதனாலே தான் அவர்கள் வந்து பார்க்கும் பொழுது அந்த பிலாத்தோடும் ஏரோதோடும் உடன்படிக்கை செய்து கொண்டு அதை கள்வர் குகை ஆக்கிவிட்டார்கள். அவர்கள் பலி செலுத்த அவர்கள் கொண்டை கொடுத்தாலும் இந்த கூத்திலே மாலை கொடுப்பதைப் போல ஆட்டையும் மாட்டையும் புறாவையும் வாங்கி கொண்டு அவர்கள் அந்த பலியை செலுத்தாதபடி அந்த காணிக்கையை மீண்டுமாக கொண்டு வந்து அந்த ஆட்டையும் மாட்டையும் புறாக்களையும் விற்று பணமுண்டாக்கும் ஒரு அனுபவத்தை இயேசு அந்த இடத்திலே கண்ட பொழுதுதான் அவர்களை சாட்டை எடுத்து விரட்டி என்னுடைய இல்லம் இறைவேண்டலின் வீடு என்று சொல்லி அவர்களை சாட்டையால் அடித்து அவர்களை துரத்துகிறார். இவ்வண்ணமாக இந்த இறை சிந்தனையை நாம் புரிந்து கொண்டால்தான் நாம் இன்னும் அடுத்த ஒரு இறைவார்த்தைக்கு நாம் செல்லுவோம். மத்தேயு நற்செய்தி 23வது அதிகாரம் 37வது இறைவார்த்தை. எருசலேமே, எருசலேமே, இறைவாக்கினரை கொல்லும் நகரே, உன்னிடம் அனுப்பப்பட்டோரை கல்லால் எறிகிறாயோ? கோழி தன் குஞ்சுகளை இறக்கைகளின் மேல் கூட்டி சேர்ப்பது போல் நானும் உன் மக்களை அரவணைத்து கொள்ள எத்தனையோ முறை விரும்பினேன், உனக்கு விருப்பமில்லையோ? இதோ உங்கள் இறையில்லம் கைவிடப்பட்டு பாழடையும் என்று ஆண்டவர் சொன்னார். இவ்வண்ணமாக அந்த பலியை செலுத்தும்படிக்காக, ஆண்டவர் சொன்ன அந்த வாக்குறுதியை நிறைவேற்றும்படிக்காக இயேசு கிறிஸ்து அவர்களை எத்தனையோ முறை அரவணைத்து கொண்டு அதில் வெற்றி பெறும்படிக்காக, அதில் ஒரு விடுதலையை காணும்படிக்காக முந்தின நல்நிலைக்கு அந்த நாட்டை இயேசு கிறிஸ்து திருப்புவார் என்று சொல்லி, உயர்த்துவார் என்று சொல்லி அவர்கள் நம்பிக்கை கொள்ளாது இருந்ததினாலே தான் ஆண்டவர் இந்த காரியத்தை சொல்லுகிறார். இவ்வண்ணமாக இதை சொல்வதனாலே நீங்கள் என்னை கல்லால் எறிகிறீர்களோ, இதனால் உங்கள் இறை இல்லம் கைவிடப்படும் என்று சொல்லி சற்று ஆழமாக ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கற்றுத்தருகிறார். ஏன் என்று சொன்னால், இந்த பலியை அவர்கள் அந்த எப்பிராயீமின் கோத்திரத்தாரும் மனசோனின் கோத்திரத்தாரும் அந்த பலியை செலுத்த வேண்டியதாய் இருந்தது. அதனாலே தான் நாம் இந்த காரியத்தை சற்று ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வண்ணமாக அவர்கள் அந்த அரவணைப்பில் இருந்து விலகி போய்விட்டார்கள் என்பதை குறித்துத்தான் நாம் சற்று ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டியதாய் இருக்கின்றது. அதற்காகத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த காரியத்தை, இந்த நற்செய்தியை நமக்கு அறிவிக்கின்றார். ஆமோஸ் 5வது அதிகாரம் 15வது இறைவார்த்தை, தீமையை வெறுத்து நன்மையை நாடுங்கள், நகர் வாயிலில் நீதியை நிலைநாட்டுங்கள். அப்பொழுது ஒரு வேளை படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் யோசேப்பின் வீட்டாருக்கு எஞ்சியோருக்கு இரக்கம் காட்டுவார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்றைய நாட்களிலே என்ன நடந்தது என்று சொன்னால், அநேகர் கொன்றொழிக்கப்பட்டார்கள். அநேகர் அதிலே நிலை நிற்காதபடி உலகமெங்கும் சிதறுண்டு போனார்கள். ஆனாலும் கூட ஆண்டவர் இந்த நீதியை நிலைநாட்டும்படிக்காக, அந்த பலியை செலுத்தும்படிக்காக அன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விரும்பினார். அதனாலே தான் தீமையை வெறுத்து நன்மையை நாடுங்கள், நகர்வாயிலில் நீதியை நிலைநாட்டுங்கள். அப்பொழுது ஒருவேளை படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் யோசேப்பின் வீட்டாரில் எஞ்சியிருப்போருக்கு இரக்கம் காட்டுவார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அப்படி அந்த காரியத்தை செய்யாததனாலே தான் இந்த இரக்கத்தை அவர்களுக்கு அந்த பலியை செலுத்தும்படி அந்த யோசேப்பின் குடும்பத்தாருக்கு செய்யும்படியாக ஆண்டவர் சற்று ஆழமாக அந்த நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று சொல்லி தந்தையாம் கடவுள் விரும்பினார். இவ்வண்ணமாக அவர்கள் அதை செய்ய முடியாதபடி அவர்களுக்கு இடையூறாக இருந்ததினாலே அந்த பலியை அவர்கள் செலுத்த முடியாமல் இருந்தது. அந்த எருசலேம் நகரை வந்து சொந்தமாக்கி கொண்டாலும் ஆண்டவர் யாக்கோப்போடு ஆசீர்வாதம் கொடுத்த அந்த யோசேப்பின் மக்கள் அதை ஆசீரை பெற்றுக்கொண்டார்கள். ஆனாலும் இந்த பலியை செலுத்தும்படியாக எகிப்திலிருந்து சொன்ன காரியத்திலே இந்த மக்கள் ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருந்ததை குறித்துத்தான் ஆண்டவர் இந்த இடத்திலே சொல்லுகிறார். அதனால தான் தனிப்பட்ட விதத்திலே அந்த காரியத்தை சொல்லுகிறார். நீங்கள் நீதியை நிலைநாட்டினால் யோசேப்பின் குடும்பத்தாருக்கு எஞ்சியோருக்காவது அந்த இரக்கம் காட்டுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இவ்வண்ணமாகத்தான் அந்த இறை வார்த்தையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இஸ்ரேல் மக்கள் யோசேப்பின் குடும்பத்தாருக்கு எப்படிப்பட்ட இரக்கம் ஆண்டவர் கொடுத்தார் என்பதை குறித்துத்தான் நாம் இனி ஆழமாக தியானிக்க வேண்டியதாக இருக்கின்றது. அப்பொழுதுதான் அந்த உண்மையையும் சத்தியத்தையும் அந்த நீதியும் குறித்து ஆண்டவர் எப்படி அந்த நீதியை நிலைநாட்டினார் என்பதை குறித்துத்தான் நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வண்ணமாக இன்னும் ஒரு இறை வார்த்தையை நாம் தியானிப்போம். இணைச்சட்டம் 12வது அதிகாரம் 14வது இறைவார்த்தை, ஆனால் உங்கள் குலங்களில் ஒன்றிலிருந்து ஆண்டவர் ஒரு இடத்தை தேர்ந்தெடுப்பார். அங்கே நீங்கள் உங்கள் எரிபலிகளை செலுத்துங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிடும் எல்லாவற்றையும் அங்கே நிறைவேற்றுங்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்றைக்கு அந்த எருசலேம் நகரிலே அவர்கள் பலி செலுத்தாததனாலே என்ன நடந்தது என்பதை குறித்து இயேசு சற்று ஆழமாக விளக்குகிறார். இவ்வண்ணமாக அந்த யோசேப்பின் குடும்பத்திற்கு இரக்கம் காட்டுவேன் என்று சொல்லி ஆண்டவர் தந்தையாம் கடவுள் விரும்பியிருந்தார். அதை அவர் வெளிப்படுத்துகிறார். ஆனாலும் கூட ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், உங்கள் குலத்திலே ஒரு இடத்தை நான் தேர்ந்தெடுப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சற்று ஆழமாக கற்றுத்தருகிறார். அங்கே உங்கள் பலிகளை செலுத்துங்கள் என்று சொல்லி அந்த இறைவார்த்தை பகுதியிலே ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். இதனாலே தான் இந்த காரியம் நமக்கு சற்று ஆழமாக கற்றுத்தரப்படுகிறது. என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், ஆனால் உங்கள் குலங்களில் ஒன்றிலிருந்து ஆண்டவர் ஒரு இடத்தை தேர்ந்தெடுப்பார். அங்கே நீங்கள் உங்கள் எரிபலிகளை செலுத்துங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிடும் எல்லாவற்றையும் அங்கே நிறைவேற்றுங்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு ஆச்சரியமான ஒரு இறைவார்த்தை. அப்படி அந்த எருசலேம் நகர் கைவிடப்பட்டு பாழடைந்து இன்று வரை கிடக்கின்றது. ஆனால் அதற்கு எதிர்மாறாக அந்த எப்ராமின் கோத்திரத்தாரும் மனசோனின் கோத்திரத்தாரும், இப்பொழுது நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு இருக்கிற இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான் இந்த இரு இனங்கள். அதனாலே தான் இஸ்ரேலுக்கு இதை சற்று ஆழமாக வெளிப்படுத்தினார். இதோ எப்ராமையும் மனசோனையும் பெரிய இரண்டு இனமாக ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஆசீர் கூறுகிறார். அதனாலே தான் இன்று வரைக்கும் அந்த ஆசீர் நிலைத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அதனாலே தான் இந்த இறைவார்த்தை நமக்கு சற்று ஆழமாக கற்றுத்தரப்படுகிறது. அந்த இரண்டு வேத்திலே ஒரு குலத்தை ஆண்டவர் தெரிந்து கொள்ளுவார் என்று சொல்லி ஆண்டவர் சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகிறார். இதை நாம் புரிந்து கொள்ளும்படிக்காக இன்னொரு இறைவார்த்தையை நாம் தியானிப்போம். விடுதலை பயணம் 19வது அதிகாரம் 5 6 உள்ள இறைவார்த்தைகள். நீங்கள் என் வார்த்தைக்கு செவிசாய்த்து என் உடன்படிக்கையை கடைபிடித்தால் அனைத்துலகும் என் உடைமையாகினும் நீங்களே எல்லா மக்கள் இனங்களிலும் என் தனி சொந்தமாவீர்கள். மேலும் எனக்கு நீங்கள் குருத்துவ அரசாகவும் தூய மக்களினமாகவும் இருப்பீர்கள். இவ்வார்த்தையை நீ இஸ்ரேல் மக்களிடம் கூற வேண்டியவை என்றார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தை சற்று ஆழமாக அந்த ஒரு குலத்தை ஆண்டவர் தேர்ந்து கொண்டார் என்று சொன்னால் அந்த எப்ராமின் குடும்பத்தாரை ஆண்டவர் தேர்ந்து கொண்டார். இவ்வண்ணமாகத்தான் இந்த காரியம் நமக்கு சற்று ஆழமாக கற்றுத்தருகிறது. அந்த மக்கள் இன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் தூய அரசாகவும் தூய மக்கள் இனமாகவும் இருப்பார்கள் என்று சொல்லி, இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சற்று ஆழமாக கற்றுத்தருகிறார். அந்த வார்த்தைகளை யாரிடம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த இஸ்ரேலின் ஆசீர்வாதத்தை பெற்ற அந்த எப்ராமிடம், அந்த காரியத்தை சொல்ல வேண்டும் என்று சொல்லி, இஸ்ரேல் மக்கள் யார் என்று சொன்னால் அந்த எபிராமின் கோத்திரத்தார் தான். ஏனென்று சொன்னால் அவர் எகிப்தில் இருந்தபோது யோசேப்பின் மக்களை 2 பேரையும் அவருடைய மக்களாக அவர் விசுவாசத்தின் வழியாக சொந்தமாக்கி கொண்டார். இவ்வண்ணமாக அந்த கோத்திரங்களிலே 12 கோத்திரங்களிலே இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாக அந்த இனத்தை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி முற்றிலுமாக இந்த இறைவார்த்தை பகுதியிலே தூய மக்களினமாகவும் தூய அரசாகவும் இருப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவர் சற்று ஆழமாக வெளிப்படுத்துகிறார். இன்று வரைக்கும் அவர்கள் தூய மக்களாகவும் தூய அரசாகவும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இவ்வண்ணமாக அவர்கள் பல்வித ஆசீர்வாதங்களை பெற்றவர்களாக நாம் வேதத்தை தியானித்தோம் என்று சொன்னால் அவர்களுடைய ஆசீர்வாதம் உலகம் முடியும் வரை அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாக இருப்பார்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. ஏனென்று சொன்னால் அபிரகாம், ஈசாக், யாக்கோப்பின் பெயர் இவர்கள் மூலமாக விளங்க வேண்டும் என்று சொல்லி தந்தை அன்றைக்கே ஆசீர்வதித்திருக்கின்றார். இதிலே நாம் ஒரு நம்பிக்கை கொள்ளும் பொழுதுதான் இந்த காரியம் நமக்கு சற்று ஆழமாக புரிந்து கொள்ள முடியும். அப்படி என்று சொன்னால் தூய அரசு என்று சொன்னால் நாம் உலகம் அனைத்துமே அவருடைய மக்களாக இருந்தாலும் கூட இவர்களே ஆண்டவருக்கு சாட்சியாய் நிற்கக்கூடிய ஒரு தூய அரசாகவும் தூய மக்களினமாகவும் இருக்கிறார்கள் என்பதை இப்பொழுது நாம் கண்கூடாக பார்க்க முடியும். அந்த எருசலேம் நகர் இன்று வரைக்கும் கட்ட முடியாமல் இருப்பதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், காரியங்களை நாம் சற்று ஆலோசித்து பார்க்கும் பொழுது அந்த இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே அவர்கள் உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். அதனாலே ஆண்டவர் அந்த நகரை, அந்த எருசலேம் தேவாலயத்தை அழித்து போட்டார் என்று சொல்லி, பாழடைந்து கிடக்கும் என்று சொல்லி சற்று ஆழமாக கற்றுக் கொடுத்தார். அது அப்படி நடந்திருந்தாலும் ஆண்டவர் இந்த தூய மக்களை ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதை குறித்து நாம் ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகின்றது. ஆமோஸ் 5வது அதிகாரம் 14வது இறைவார்த்தை, நன்மையை நாடுங்கள், தீமையை தேடாதிருங்கள், அப்பொழுது நீங்கள் சொல்வது போல படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு இருப்பார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்த உலகம் அனைத்தும் அவருடையதாய் இருக்கின்றன. விசுவாசம் அடைந்த மக்கள் எல்லோரும், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மக்கள் அனைவரும் அவருக்கு சொந்தமாக இருக்கின்றார்கள். ஆனாலும் கூட அந்த இஸ்ரேல் மக்கள் தனி சொந்தமாக இருக்கிறார்கள் என்பதை குறித்து நாம் ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும். இதை குறித்து தான் ஆண்டவர் இந்த இடத்துல நமக்கு சற்று ஆழமாக கற்றுத்தருகிறார். நன்மையை நாடுங்கள், தீமையை தேடாதிருங்கள், அப்பொழுது நீங்கள் சொல்வது போல படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு இருப்பார். அந்த இஸ்ரேலுக்கு எதிராக நாம் எதையும் செய்யக்கூடாது என்றுதான் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார். நாம் ஒவ்வொரு சபைகளையும் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த எருசலேமை நம்பிக்கை இல்லாமலும் எருசலேமை கட்டி நிலைப்படுத்த முடியாது என்பதையும் புரிந்து கொண்டு அதிலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் அந்த எருசலேம் நகரை மீண்டுமாக ஆண்டவர் கட்டி எழுப்புவார் என்று சொல்லி ஆண்டவர் சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகிறார். அதனால் அந்த ஆலயம் கட்டி எழுப்புவதற்கு இந்த உலகத்தில் இருக்கின்ற மக்கள் உலகம் அனைத்தும் அவருடையவைகளாய் இருக்கின்றது என்று சொல்லி ஆண்டவர் சற்று ஆழமாக சொல்லுகிறார். ஒவ்வொரு சபைகளும் சரி, கிறிஸ்தவ சபைகளும் சரி, பெந்தகோஸ்து சபைகளும் சரி, ஆண்டவருக்கு எதிராக நிற்கக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் திட்டமும் தெளிவுமாக நமக்கு கற்றுத்தருகிறார். அந்த இஸ்ரேலுக்கு எதிராக தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த அரசுக்கு எதிராக மக்கள் ஏதாவது எதிர்மாறாக செய்யக்கூடாது என்று சொல்லித்தான் எச்சரிக்கை சொல்லுகிறார். நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அந்த எருசலேமுக்கு எதிராக தீமையை செய்யாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி, அந்த எருசலேமுக்கு எதிராக நன்மையை நாட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சற்று ஆழமாக கற்றுத்தருகிறார். இதோ அந்த தூய அரசுக்காக உங்கள் சபையிலிருந்து ஒரு குழந்தையை கொடுக்கலாம் அந்த தூய அரசுக்காக, இல்லை அந்த தூய மக்களினத்திற்காக அந்த நீதியை நிலைநாட்டுவதற்காக உங்கள் சபையிலிருந்து அந்த விசுவாசத்தை நிலைப்படுத்துவதற்காக ஒரு சகோதரனையோ சகோதரியோ உங்கள் சபையிலிருந்து கொடுக்கலாம். இவ்வண்ணமாக அந்த உலகம் முழுவதும் அவருடையதாய் இருப்பதனாலே அந்த இஸ்ரேல் மக்களும் நம்மளுடையவர்களாய் இருக்கிறார்கள், நமக்கு சொந்தமானவர்களாய் இருக்கிறார்கள். அதனாலே தான் அந்த நம்பிக்கை கொள்ளும் பொழுதுதான் அந்த எருசலேம் நகர் கட்டி எழுப்பப்படும் என்று சொல்லி நாம் தீமையை தேடாது இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட தூய அரசாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் நம்பிக்கை கொள்ளும் பொழுதுதான் ஒரு சபையிலிருந்து அந்த ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு கொடுக்க முடியும். இவ்வண்ணமாக நாம் தீமையை தேடாவிட்டாலும் அவர்களுக்கு நன்மை நடக்க வேண்டும் என்று சொல்லி நாம் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் உலகம் அனைத்துமே நாம் எல்லோருமே அவருடைய மக்களாய் இருக்கிறோம். அதே போல இந்த மக்களுக்குள்ளே கொஞ்சம் உயர்ந்தவர்களாக ஆண்டவருக்கு சாட்சியாக நிற்கக்கூடிய தூய அரசாக அவர்களை ஆண்டவர் நிலைப்படுத்தி இருக்கிறார். இவ்வண்ணமாகத்தான் நாம் இதை புரிந்து கொண்டு எரேமியா 31வது அதிகாரம் 20வது இறைவார்த்தை, எபிராமே என் அருமை மகன் அல்லவா, நீர் என் அன்பு குழந்தை அல்லவா, உனக்கு எதிராக நான் அடிக்கடி பேசிய போதெல்லாம் உன்னை நான் இன்னும் நினைவில் கொண்டிருக்கின்றேன். உனக்காக என் இதயம் ஏங்கி தவிக்கின்றது, தினமாய் உனக்கு நான் இரக்கம் காட்டுவேன் என்கிறார் ஆண்டவர். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இப்படியாக அந்த எபிராமின் மகன் மேல், எபிராமின் கோத்திரத்தார் மேல் ஆண்டவர் ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார். இதனாலே தான் அந்த காரியம் சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தரப்படுகின்றது. பரிசுத்தாவியானவர் இவ்வண்ணமாக இதை நிலைப்படுத்துகிறார் என்று சொல்லி நாம் சற்று ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். எபிராமே என் அன்பு மகன் அல்லவா, என் அருமை குழந்தை அல்லவா, உனக்கு எதிராக நான் அடிக்கடி பேசிய போதெல்லாம் என் இதயம் ஏங்கி தவிக்கின்றது என்று சொல்லி சற்று ஆழமாக நமக்கு ஆண்டவர் கற்றுத்தருகிறார். அவருக்கு இரக்கம் காட்டுவேன் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார். நாம் உலகம் அனைத்தில் இருப்போர் அனைவரும் அந்த எருசலேமுக்கு எதிராகவும் அந்த எபிராமுக்கு எதிராகவும் நாம் எதிர்மாறாக செய்யக்கூடாது என்று சொல்லித்தான் இந்த இறைவார்த்தை பகுதி சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகிறது. ஏனென்று சொன்னால் எபிராம் தான் ஆண்டவருக்கு அன்பு மகனாகவும் அன்பு குழந்தையாகவும் இருக்கிறார். அவருக்காக ஆண்டவருடைய இதயம் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் அதைத்தான் செய்தார். அந்த மக்களுக்காக பலி செலுத்த வேண்டும் என்று சொல்லி அந்த மக்களுக்காக ஆண்டவர் பலி செலுத்தினார். இவ்வண்ணமாகத்தான் அந்த இதயம் ஏன் ஏங்கினது என்று சொல்லி நாம் சற்று ஆழமாக சிந்தித்து பார்க்கும் பொழுது எபிரேயர் 7வது அதிகாரத்திலே ஆண்டவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த எபிரேயரின் குலத்திற்காக ஆண்டவர் தன்னையே ஒப்பு கொடுத்து அந்த பலியை நிறைவேற்றுகிறார். இவ்வண்ணமாகத்தான் அவர் குருவாக இருந்து இது எபிராமுக்காக அவர்களுடைய பலி செலுத்த முடியாமல் போனதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு பலியை ஆண்டவர் ஒப்பு கொடுக்கிறார். அந்த 7வது அதிகாரத்திலே, எபிரேயர் 7வது அதிகாரத்திலே அந்த 23லிருந்து 25 வரை வாசித்தோம் என்று சொன்னால் நாம் சற்று ஆழமாக அந்த காரியத்தை புரிந்து கொள்ள முடியும். அவர் இந்த மக்களுக்காக, இந்த ஏங்கி தவிக்கின்ற அந்த மக்களுக்காக பலியை செலுத்தி அவர்களை விடுவித்தார். இனியும் நாட்கள் வரும்பொழுது அந்த எருசலேமை கட்டும்படிக்காக, அதை நிலைநிறுத்தும்படிக்காக இந்த இஸ்ரேல் மக்களை வைத்துத்தான் அந்த இஸ்ரேல் நாடு அநேகம் இருந்தாலும் அந்த ஒரு நகரை மட்டும் ஆண்டவர் அவர்களை அழைத்து கொண்டு போய் அங்கே நிலைப்படுத்தி அவர்களை ஆசீர்வாதமாக உலகத்திற்கு சாட்சியாக நிற்கும்படியாக ஆண்டவர் வைத்திருக்கின்றார். இவ்வண்ணமாகத்தான் நாம் இந்த இறைவார்த்தையிலே நம்பிக்கை கொண்டு தந்தையாம் கடவுள் மேலும் இயேசு கிறிஸ்துவின் மேலும் பரிசுத்த ஆவியானவர் மேலும் நாம் நம்பிக்கை கொள்ளும்படிக்காக நாம் உள்ளங்களை ஆண்டவர் பாதத்திலே ஒப்பு கொடுப்போம். இன்றைக்கும் நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ உலக அனைத்தும் உம்முடைய மக்களாக இருந்தாலும் ஆண்டவரே, தூய அரசாக அவர்களை தெரிந்து கொண்டு இரு பிரிவாக பிரித்து எங்களை நீர் தேர்ந்து கொண்டீரப்பா, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ அபிரகாமின் ஜெபத்தை கேட்டு அந்த 3 பேரை நீர் காப்பாற்றினீரப்பா. அதே போல இயேசு எங்களுக்காக பரிந்து பேசுகிறவராய் இருப்பதனாலே நாங்கள் இரட்சிப்பையும் மீட்பையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளும்படிக்காக தூய அரசாக இருந்தாலும் தூய மக்களினமாக எங்களை நீர் தெரிந்து கொண்டதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். எங்கள் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன்.